நம்மள எத்தனை பேருக்கு பைபிள் திரும்ப திரும்ப படிச்சாலும் அதுல உள்ள சத்தியம் விளங்கி கொள்ள முடியறதில்ல, எங்க இருந்து படிக்க ஆரம்பிக்கணும்னே தெரியல. வேத வசனம் தான் உங்களை நியாயம் தீர்க்கும். வசனம் தெரியலனா பரலோகத்துக்கே போக முடியாது. இப்படியெல்லாம் சொல்றீங்க, ஆனா படிச்சா புரியல. எனக்கு பைபிள் வசனம் புரியும்படி சொன்னா நல்லா இருக்கும். இந்த மாதிரி கேள்விகள் எனக்கும் இருந்தது.
இந்த புத்தகம் ஆவியானவரால எழுதப்பட்டிருக்கு. அதனால எப்பெல்லாம் இதை வாசிக்கிறீங்களோ அப்பெல்லாம் உங்க பாவத்தை அறிக்கையிட்டு ஆவியானவர்கிட்ட இந்த வார்த்தைகளை புரிந்து கொள்ள உதவி செய்யுங்கன்னு ஒரு சின்ன ஜெபத்தோட வாசிக்க ஆரம்பிங்க. இப்ப எங்க இருந்து எப்படி பைபிள் வாசிக்க ஆரம்பிக்கணும்னு பார்க்கலாம். இந்த வேதாகமம் முழுவதும் மூன்று பேரை மையமாக வைத்ததுதான். தேவன், தேவதூதர்கள், மனிதர்கள். இந்த மூணு பேரை பத்தியும் என்ன எழுதப்பட்டிருக்குன்ற அடிப்படையான விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சாதான் பைபிள்ல சொல்லப்பட்ட மற்ற காரியங்கள் உங்களுக்கு எளிமையா புரியும்.
இத சுருக்கமா சொல்றேன். இனி வரும் காணொளிகளை புரிந்து கொள்ள இது உங்களுக்கு உதவியா இருக்கும்னு நம்புறேன். தேவன், தேவதூதர்கள், மனிதர்கள் இவை எல்லாவற்றையும் பற்றி தெரிந்து கொள்ள ஆரம்ப புள்ளியாகிய ஆதியில் இருந்த தேவன் யார், அவருடைய கர்த்தத்துவம் என்ன, அவரை ஏன் ஒரு பேர்ல அழைக்காமல் பல நாமங்களில் அழைக்கிறோம், தேவனுடைய வார்த்தை என்பது என்ன, அந்த வார்த்தை ஏன் இவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது என்று தேவனை பற்றி தெரிந்து கொண்ட நாம் உலகம் உண்டாக காரணமானவனை பற்றியும் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். தேவனை பற்றி கொஞ்சமாவது நமக்கு தெரியும். ஆனா உலகம் உண்டாக காரணமான சாத்தானின் தோற்றம் பற்றி நமக்கு அவ்வளவா தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இவன் மனிதனா இல்ல தேவனுக்கு நிகரானவனான்னு கேட்டா ரெண்டுமே இல்ல. வேறு யார் இவன் அப்படின்னு கேட்டா, மனிதன் படைக்கப்படும் முன்னே தேவனால் படைக்கப்பட்ட தேவனுடைய உன்னதமான படைப்பாகிய தேவதூதன். சாத்தான் ஒரு தேவதூதன் என்பதால் தேவதூதர்களை பற்றி தெரிந்து கொள்ள தேவதூதர்கள் யார், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எதற்காக படைக்கப்பட்டார்கள், தேவதூதர்களுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் என்று தேவதூதர்களை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்ததாக ஒரு தேவதூதன் எப்படி சாத்தானாக மாறினான் என்று தெரிந்து கொள்ள சாத்தான் எப்படி உருவானான், அவன் என்ன பாவம் செய்தான், பூமியில் இவனுக்கு பின் தேவன் மனுஷனை உண்டாக்கியதன் காரணம் என்ன, இவன் மனுஷ குலத்தில் எப்படி பாவத்தை நுழைத்தான், ஆதாம் ஏவாள் செய்த பாவத்தில் பிறந்த காயின் மூலமாக இவன் எப்படி இந்த உலகத்திற்கு அஸ்திவாரம் போட்டான், இவற்றையெல்லாம் உள்ளடக்கியதுதான் முதல் bible study.
இந்த ரெண்டாவது பைபிள் ஸ்டடியில பாவத்தின் சம்பளம் மரணம், மரணத்தை பற்றியும் ஏவாளுடைய வித்து, அதாவது இயேசு சாத்தானின் தலையை நசுக்கி எப்படி மரணத்தை ஜெயித்தார், முதல் மரணம் ரெண்டாவது மரணம் அப்படின்னா என்ன, இயேசுவின் வருகைக்கான அடையாளங்கள்லாம் என்ன, இயேசுவின் வருகை எப்படி இருக்கும், அதுக்கு எப்படி ஆயத்தமாகணும், இவற்றை எல்லாம் இனி வர போற பைபிள் ஸ்டடியில பார்க்கலாம். எப்பெல்லாம் உலக அழிவை பற்றி பயம்படுத்தும் செய்திகளை கேட்கிறீங்களோ அப்பெல்லாம் இயேசுவின் வருகை சமீபம், அதுக்கு ஆயத்தப்படணும்னு நினைச்சுக்கொள்ளுங்க. முந்தின பைபிள் ஸ்டடியில ஏதாவது கேள்விகள் இருந்தா எங்களுக்கு இமெயில் அனுப்புங்க. இது உங்களுக்கு பிரயோஜனமா இருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த காணொலியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை எங்களோடு இணைந்திருங்கள். இது தேவராஜ்யத்தின் சுவிசேஷம்.